வணக்கம் மகளே. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தை அடுத்த நெரும்பூர் கிராமம் தலையாரி தெருவில் வசிட்டு வரவங்க தான் லட்சுமி. இவங்களுக்கு 58 வயசு ஆகுது. இவருடைய கணவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். இதனால் இவருடைய மகனான ராஜசேகர் மற்றும் மருமகளான அமுல் ஆகியோருடன் தான் இவங்க வசிட்டு வராங்க. லட்சுமியுடைய மகனான ராஜசேகருக்கு சொந்தமாக ஒரு நெல் அறுவடை செய்யக்கூடிய இயந்திரம் இருக்குது. இதனால் அவர் வேலை சம்பந்தமாக அடிக்கடி ஆந்திராவுக்கு சென்று அங்கேயே மாதக்கணக்கில் தங்கி வேலை செஞ்சுட்டு வர்றது வழக்கம். இப்படி கணவனான, அதாவது தன்னுடைய மகனான ராஜசேகர் அடிக்கடி வெளியூரில் சென்று போய் தங்குவதால் மருமகளான அமுலுக்கும் பக்கத்து தெருவில் வசித்து வந்த சரவணன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நடுவில் நெருங்கி பழகக்கூடிய அளவுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. மருமகளுடைய வீட்டுக்கு சரவணன் அடிக்கடி வந்து போகிறத தெரிஞ்சுக்கிட்ட மாமியாரான லட்சுமி இதனை பல முறை கண்டிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த திங்கட்கிழமை மாலை மாமியாரான லட்சுமிக்கும் மருமகளான அமுலுக்கும் இந்த தகாத உறவு தொடர்பாக கடுமையான சண்டையும் நடந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அமுல் தன்னுடைய கள்ளக்காதலன்கிட்ட இரவு அவர் 11 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பும்போது அமுல் நடந்த சண்டையை சொல்லியிருக்காங்க. மாமியாருக்கும் தனக்கும் கடுமையான சண்டை ஏற்படுது, இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நம்முடைய தகாத உறவுக்கு என்னுடைய மாமியார் இடையூறாக இருக்காங்க, அதனால் அவங்கள போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அவருடைய கள்ளக்காதலான சரவணன் அவருடைய தோழியான பாரதியையும் கூட்டிக்கிட்டு 3 பேருமே சேர்ந்து நைட்டு லட்சுமியோட வீட்டுக்கு வந்து அவருடைய மாமியாரை அடித்து கழுத்தை நெரித்து கொலை செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு இந்த கொலையை மறைக்கிறதுக்காக மாமியார் லட்சுமியை தூக்கில் தொங்க விட்டுட்டு அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடியிருக்காங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை எல்லாருமே சேர்ந்து நாடகம் ஆடியிருக்காங்க. இந்த நிலையில தான் லட்சுமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அக்கம் பக்கத்திலிருந்து திருக்கழுக்குன்றம் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த திருக்கழுக்குன்றம் போலீசாரும் லட்சுமியுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு உடற்கூராய்வு செய்யும் போது தான் மருத்துவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கையாலேயே கழுத்தை நெரித்தக்கூடிய தடயங்கள் இருக்குது, கையால் நெருத்தி தான் அவங்கள தூக்கில் தொங்க விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் லட்சுமியோடைய உடலில் காயங்கள் இருக்குது, கைரேகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் போலீசார் அந்த பகுதியில் உள்ள அக்கம் பக்கத்தினரிடம் விசாரிக்கும் போது தான் அமுலுக்கும் சரவணனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கள்ள தொடர்பு தெரிய வந்திருக்கு. இந்த தகவலின் அடிப்படையில் அமுல் மற்றும் அவரது தோழியான பாரதி, கள்ளக்காதலான சரவணன் ஆகியோரை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில தான் நேற்று காலை நெரும்பூர் கிராம நிர்வாக அலுவலரான மகேஷ் என்பவரிடம் சென்று அமுல், பாரதி, சரவணன் 3 பேருமே சரணடைந்து தாங்கள் தான் லட்சுமி அடித்து தூக்கில் தொங்கிவிட்டதாக வாக்குமூலமும் அளித்திருக்கிறார்கள். இதையடுத்து நேரில் சென்ற போலீசார் மூவரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணையும் மேற்கொண்டனர். விசாரணையில் கொலை செய்த உண்மையை ஒப்புக்கொண்டதை அடுத்து மூவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து திருக்கழுக்குன்றம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.